பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது? மேல போட்டதாவணி சேலையாகி போனது, சேலை இழுத்து விடுவதும் வேலையாகி.
கொக்கி போடுதே
பூஜைக்கேத்த பூவிது
தானே பூத்தது.
பூத்தத யாரத பார்த்தது?
நான் பார்க்கல, நான் பார்க்கல,
நானும் பார்க்கல.
பார்க்கவே வேணாம்.
பாவாட கட்டலில பார்த்தேனே மச்சோம், ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ மச்சோம்.
ஆஹா,
நோகாம பார்த்து புட்டா வேறென்ன மிச்சம், கல்யாணம் கட்டிக்கிட்டா இன்னும் சொச்சம்.
அச்சு மெல்ல பீச்சுல
ஆள தூக்கு
துள்ளி ஓடும் புள்ளி மான மல்லு வேட்டி இழுக்குது, மாமன் வீசும் பீச்ச கேட்டு வேப்பங்குச்சி நிக்குது.
பூஜை கேட்ட பூவிது,
நேத்து தானே பூத்தது,
அடபூத்தத யாரத பார்த்தது?
ஊரெல்லாம் உன்னை பத்தி வெறுமாய மெல்ல, தோதாக யாரும் இல்ல தூது வாய்
தூது சொல்ல
வாய் பார்த்த பொம்பளைக்கு போதாது புள்ள.
பார்த்த பொம்பளைக்கு கஞ்சாட போல ஒரு பாஷை இல்ல.
சுத்தி சுத்தி வந்து நீ
சிரைச்சு போடு, தோப்பு போடுற கொட்டி போன சீப்பு
ஏய்
என்ன பார்த்து என்ன கேட்ட ஏட்ட ஏண்டி மாத்துற, கால நேரம் கூடி போச்சு மாலை வந்து மாத்துற.
தேடுற
பூஜை கேட்ட பூவிது,
நேத்து தானே பூத்தது யாரத மேல போட்டதாவணி
அடபூத்தத பார்த்தது.
கோமட்டி காய மறைக்கு
சேலை இழுத்து விடுவதும்
வேலையாகி போனது.
கொக்கு ஒண்ணு கொக்கு பூஜைக்கேத்த பூவிது
போடுதே நேத்து தானே பூத்தது.
பூத்தத யாரத பார்த்தது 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 பார்த்தது. அழைத்த விஷயம் ஆறு
நம்ம இடத்துக்கு நாரதர் வந்திருக்கார். நாரதர் வந்திருக்காருமா?
யாரு வரு?
ஆ, நாரதர் அடி
நான் எப்படி நம்புறது?
தூக்கி அவுத்து விட்டு பார்க்கவா?
அவுத்து விட்டு பார்க்கவா?
அப்படி இருக்கும். போ.
என்ன பண்ணணும் இப்ப?
ஆ, நீ ஒன்றும் பண்ணாத, மண்டி போட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்க.
என்ன பண்ணணும்? மண்டி ஓட்டா கொடுப்பாரா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்க விழலாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா?
நீங்க பொம்பளைங்க அச்சப்பட்டு தடுக்கி விழலாம்.
தெரியுதா? என்னை ஆடிப்பாடி வரவேற்ற நீங்கள் நீண்ட கால வாழ வேண்டும் என வாழ்த்துக்களை உரித்தாங்க.
நன்றிங்க ஐயா.
என்னடா
பயந்துட்டேன்.
பயந்தான் உங்க ஊர்ல கட்டி பிடிப்பா. எங்க
ஒன்று கொடுத்தா ஒன்று இலவசங்கிற மாதிரி
ஒரு கிலோ கறி வாங்கினா ஒரு கிலோ இலவசமா கொடுக்குறாங்களோ அந்த மாதிரிதான்.
என் தங்கச்சி கிழமைகளை கொடுத்ததுக்கு நீ தங்கச்சி பவதாரணி வச்சுக்கிற நீ.
இப்படியே 10 ஊர்ல சொல்லுங்கப்பா, ஒரு ஆள் போதும்.
இவ்வளோ இன்னொரு பார்க்க. என்னை ஆடி பாடி வரவேற்ற நீங்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும் எனது வாழ்த்துக்கள் உரித்தாங்க. என்னடா
ஏய் ரொம்ப கட்டி பிடிக்காதப்பா,
டேய் டேய் ஏண்டா ஒரு வீடு வாங்குற, அந்த வீட்டுக்கு பால் காய்ச்சுக்கு ஒரு பிள்ளைக்கு சொல்ல மாட்டேங்கிற, கட்டி பிடிக்கிற நீ.
பத்திரிக்கை கொடுத்தேன், பத்திரிக்கை கொடுத்தேன், கொடுத்தேன். தனியாக வான்னு பத்திரிக்கை கொடுத்தேன்.
தனியா வர சொன்னாரு.
மண்டியில் தனியாக வான்னு கொடுத்தேன்.
இல்லை சுத்தமாக பேச மாட்டேங்கிறீங்க. மதுரையிலேருந்து நீ தனியாக வந்துடுற, இந்த பிள்ளைய நான் கூட்டிகிட்டு வர்றேன்.
நீங்கள் கூட்டிகிட்டு வரீங்களாப்பா?
இப்போ நான் தான் கூட்டிட்டு வர்றது, என்ன பண்ணுறது,
அப்ப உங்களை கட்டி பிடிக்கவா?
கூட்டிகிட்டு வர்றேன்.
நீங்கள் என்ன கட்டிய பிடிங்க.
ஆனால் இங்கே வந்து நீ எல்லா வேலையும் நீ தான் பார்க்குற.
நீங்கள் தான் செய்ய சொன்னீங்க.
கணக்கு சொல்லவா?
வேணாம், ஒரு விஷயத்தில் காப்பாற்றி விட்டீங்க.
சரி சரி, நல்லது, ரொம்ப சந்தோஷம் ரெண்டு பேருக்கேன்.
நீங்களும் ஜோப்பனா தெரியும்.
ஐயா டேய் நீங்கிட்டு வாடா.
டாவா டாவா
தாவா சாமி, எஸ்கூஸ் மீ.
இந்த டி இங்கே டி
டியா?
இரு இரு, சாமிக்கு சரியா கண்ணு
அவங்க தான் டா, நான் டி.
இங்கே வாடா.
தெரியல, இங்கிட்டு வா. இப்ப பேசாரு.
இந்த வர்றா உன் பொண்டாட்டிய.
டாவா பொண்டாட்டியா?
பொண்டாட்டியா?
இங்கே யாரு?
ஐயா சாமி, ஐயா நல்லா தானே இருந்தீங்க? அந்த பிள்ளை
இல்ல நீங்க எங்கிட்டு வாங்க.
ஏய் சூரி, இங்கே யாரு?
ஐயா
உன்னை எந்த வருஷம் பார்த்தோம் அன்னையிலேருந்து இன்ன வரலும் உன்னை நான் ஆம்பளையா மதிச்சதே இல்லடி.
ஆம்பளையா மதிச்சது இல்லை நீயாப்பா?
நீ பொம்பளை பிள்ளை தாண்டி.
ஐயா நான் ஆம்பளைங்க.
நான் பொம்பளைங்க.
அப்படியா?
இங்க வாங்க சண்டை.
ஏய் அங்கே நீ கட்டுற முட்டாப்பல. சரி, நீ ஆண்மகன் என்பது உண்மையானால், நீ
தூக்கி போட்டு ரேப் பண்ணணுமா? அண்ணே லைட்டை மாத்துறேன்.
பெண்மகள் என்பது உண்மையானால், இந்த இடத்துல இந்த மேடையில நீ எது பண்ணிடாத, அடுத்த வேலையே பண்ணுவேன்.
நான் ஆண்மகன். அடுத்தவர் எங்க நான் வந்தேன்?
இங்க பார், ஆண்மகன் என்பது உண்மையானால், இது பெண்மகள் என்பது உண்மையானால், இந்த இடத்துல நான் ஒரு போட்டி வைப்பேன்.
ஐயா என்ன ஆனால் ஓட்ட பந்தயமா? இல்லை சரி.
என்னால ஓட முடியாது.
இந்த வருடி அது எது நீ பேசாத,
என்ன ஆடி ஆடி போடின்னு.
ஆமாடி.
ஒரு போட்டி வைப்பேன். அந்த போட்டியிலே தாங்கள் வெற்றி பெற்றால் நீங்கள் தான் கணவன், இவர்கள் மனைவி.
அப்படியா?
ஒருவேளை அந்த போட்டியிலே இவர்கள் வெற்றி பெற்றால் இவர்கள் கணவன், நீங்கள் மனைவி. இங்க வா, போடி அங்கிட்டு.
போட்டின்னு சொல்றீங்கல்ல,
ஏ அப்படி இந்த போட்டியில யார் வெற்றி பெறார் என்பது தலைவியம்மா முன்னிலே நடக்கும். அழைத்து வாருங்கள் தலைவியம்மா.
சாமி. இந்த போட்டின்னு சொன்னீங்கல்ல, இந்த பணியாரத்தை குத்துற மாதிரி போட்டி வச்சிங்கன்னா நல்லா இருக்கும். பணியாரத்தில் குத்துற மாதிரி ஏதாவது போட்டி கீட்டி வச்சிங்கன்னா
இந்த ஒரு நான் என்ன சொல்றேன்னு கேள்றி.
ஏன் நல்லா இருப்பிய போங்க. என் வயிற்றுச்சலை விழுகாதீங்க சொல்லிட்டேன்.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ இந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு ராகம் இதுவோ இது உதயமாகி வருது, எனது தாகம் இழைய இது அடிமையான மனது. நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ இந்த நெஞ்சோடு நெஞ்சாடும் தோரணம். ஊற்று போலவே பாட்டு வந்ததே உன்னை கண்டதாலே, பாவை என்னையே பாட வைத்ததே நண்பன் கொண்டதாலே. உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கிறேன் உந்தன் காந்த கண்ணில், நன்றி சொல்லியே என்னை சேர்க்கிறேன் இன்று உந்தன் கையில். எந்த வாக்கு மேடையில் என்னை ஆளும் தேவியே, எதனாடும் மேன்மையில் என்னை ஏற்றும் ஏனியே, எண்ணம் நீ வண்ணம் நீ எங்கு நீ எங்கும் நீ, வேதம் போலே உந்தன் பேரை ஓதும் உள்ளம்தான். நீதானே நாள்தோறும் நான்
நான் பாட காரணம்
நீ இந்த நெஞ்சோ நெஞ்சாடும்
நெஞ்சோடு நின்றாடும் தோரணம்.
நாத வெள்ளமும் கீத வெள்ளமும் வாரி தந்த தேவி, நாளும் என்னையே வாழ வைக்கவே வாசல் வந்ததே நீ. வீணை தன்னையே கையில் ஏந்தியே ஞான வெள்ளியே நீ, வெள்ளை தாமரை பூவில் மேவியே ஞான செல்வியே நீ. எந்த நாவல் மீறுமோ உந்தன் பாத பூஜையில் இந்த ஜீவன் கூடுமோ உந்தன் நாத வேள்வியில். அன்னை நீ அல்லவா இன்னும் நான் சொல்லவா, நீதான் தெய்வம் நீதான் செல்வம் கீதம் சங்கீதம் நீதானே நாள்தோறும்
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்,
நீ இந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம்.
நின்றாடும் தோரணம் வேறேது கீர்த்தனம்,
உறவு ராகம் எதுவோ உதயமாகி வருது, எனது தாகம் விளைய அடிமையான மனது நீதானே நாள்தோறும் நான்
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்.
நீ இந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம்.
அம்மா
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு நோய் நொடி இல்லாம நீடோடி வாழணும்டா, நீடோடி வாழணும்டா.
சீ,
வணக்கம், நல்லா இருக்கும்டா. நம்ம இடத்துக்கு ஒருத்தர் வந்திருக்கார், நாரதர் மகாமுனி.
கொஞ்சம் வெயிட் அடிக்கிறது இல்லையா? ஏப்பா எங்கப்பா போற? யாருக்கு?
அண்ணா யார் இவங்க?
விடிய விடிய ஒரு இல கறியில தான் இருக்கோம்.
வருக வருகவே வணக்கங்களே, வருக வருகவே வணக்கங்களே, வள்ளியனை இங்கு வாழ்த்துங்களே, வள்ளியனை இங்கு வாழ்த்துங்களே. உலகம் போற்றும் உயர்ந்தவரே என்றும் வருக வருகவே வணக்கங்களே. சுத்துங்கோ. ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர், இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர். ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர், இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர். நான் முகன் மகனாக வளம் வந்தவர். நான் முகன் மகனாக வளம் வந்தவர். நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர்.
ஆஹா.
நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர். மாநிலம் தன்னை காக்க அவதாரம் தந்தாய். மாநிலம் தன்னை காக்க அவதாரம் தந்தாய். மதியால் விதியை மாற்றியமைத்து தந்த வருக வருகவே வணக்கங்களே. திருமுருகன் குடிக்கொண்ட திணை புணத்திலே திணை காக்கும் என்னை பார்க்க கணம் வந்தாரே. திருமுருகன் குடிக்கொண்ட திணை புணத்திலே திணை காக்கும் என்னை பார்க்க கணம் வந்தாரே. உள்ளத்தில் மகிழ்ச்சி எங்கும் உருவாகட்டும். உள்ளத்தில் மகிழ்ச்சி எங்கும் உருவாகட்டும். உயர்ந்தோரின் திருப்பாதம் தினம் பதியட்டும். உயர்ந்தோரின் திருப்பாதம் தினம் பதியட்டும். ஆசிகள் நிறையட்டும், ஆனந்தம் பெருகட்டும். ஆசிகள் நிறையட்டும், ஆனந்தம் பெருகட்டும். அறியாத சிறியாலை சபையேற வைத்த நீங்கள் வருக வருக வணக்கங்களே.
வருக வருகவே.
வள்ளியனை இங்கு வாழ்த்துங்களே. வள்ளியனை இங்கு வாழ்த்துங்களே. உலகம் போற்றும் உயர்ந்தவரே என்றும் வருக வருகவே வணக்கங்களே. நல்லாசிகளை கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் சுவாமி.
என்னமோ பண்ணாருப்பா அவரு.
போதும், ஒரு தடவை தான் பண்ண முடியும்.
அத ஒரு தாட்டி சாமியா பண்றியா?
என்னைக்காவது என் தங்கச்சி பார்க்க போது நீ ஆடுற ஆட்டத்தை பார்த்து நக்கல் பண்ணுன்னு நீ நல்லா கிடாக போகுது. எல்லாரும் நடிக்கலைன்னு சொல்லி எழுதி போடையில என் தங்கச்சி தாப்பா என்னோட நடிக்கிறேன் வாண்ணா அப்படின்னு சொல்லிச்சு. இந்த தங்கச்சி மன்னார்டி தங்கச்சி, ரெண்டு தங்கச்சி நல்லா இருக்கணும். சந்தோஷம். சென்று வாருங்கள். இங்கேயாவது ஏய் உன் பொண்டாட்டிய நீ பக்கத்து
ஏங்க என்ன நீங்க?
ஹலோ, எக்ஸ்கூஸ் மீ, என்ன பொழுதுனைக்கு பொண்டாட்டி புருஷன் பொண்டாட்டி புருஷன் என்ன படுத்துக்கிட்டு போத்தனா என்ன, போத்திக்கிட்டு படுத்தா என்ன?
ரோசம் வருதா?
செஞ்சா முடிஞ்சு போச்சு.
கோவம் வருதா?
அப்புறம் என்ன என்னமா போட்டி பந்தயம் அப்படின்னு நீங்க?
ரோசம் வருதா? கோவம் வருதா?
அப்புறம் என்ன?
சரி, போட்டி இந்த இடத்துல நீ உண்மையாகவே ஆண்மகன் என்று உண்மையானால்
வா. ஆனால் அவனால்
கேட்கிற பதில் சொல்றேன்.
ஏற்கனவே
ஆனா அடுத்து என்ன?
இந்த
உடம்பு ஏற்கனவே பஞ்சராகி கிடக்குது.
நீ ஆண்மகன் என்பது உண்மையானால் இப்பொழுது இந்த இடத்திலே
இந்த பிள்ளைய தூக்கி போட்டு
நீ தூக்கி போடுறதுலயே தான் இருப்பியா?
தூக்கி போட்டு அப்படி
தூக்கி போட்டு.
இந்த வீடு வாங்குற ஒரு பால் காய்ச்சி சொல்ல மாட்டேங்கிற.
ஏங்க ஏங்க திருப்பி திருப்பி வா.
சரி சரி, உண்மையானால் இந்த ஆண்மகனை
ஆண்மகனா ப்ளீஸ் எக்ஸ்கியூஸ் மீ, இதை மட்டும் டைலாக் மாத்திருங்க.
இங்க யாருடி, நீ ஆண்மகனா மாறணும்னா இந்த ஆண்மகனை இந்த இடத்துல இருந்து தூக்கிக்கிட்டு நீ மேடைகளை கொண்டு போயிரு.
பெண்மகளே இங்க வாங்க. தூக்கிட்டு
ஒரு வேளை
ஐயோ,
இவங்களை தூக்கி போக முடியலன்னா இவங்க ஒன்னை தூக்கிட்டு போவாங்க.
இது நல்ல கொஸ்டின்.
இவங்க புருஷன், நீங்க பொண்டாட்டி.
நீ உள்ள போடு.
ஒருவேளை நீங்க தூக்கிட்டீங்கன்னா இது பொண்டாட்டி,
அம்மா நீங்க உள்ள போங்கம்மா.
எப்படியோ யாருக்காவது ஒரு ஆளுக்கு தூக்கணும்,
நீங்க
அது உனக்கு தூக்கணும் என்ன, எனக்கு தூக்கணும்?
நீ தூக்குடியே, சும்மா சும்மா ஆம்பளைன்னு சொல்லி தெரியாது.
தூக்கணும்.
சாமிக்கு தூக்கணும்.
Music
Music start music.
டேய் டேய் ஏண்டா இந்த பிள்ளைய தூக்குறதுக்கு ஏன்டா அதெல்லாம் இருக்கிற?
உடம்பு ஜிம்பாடியை கட்டணும்ல.
சீ, இந்த நீ பொம்பளை பிள்ளைங்கிறது எல்லாம் தெரியாது. ஏய், உன்னை அந்த பிள்ளைய தூக்கத்தாண்டா சொன்னேன்.
தூக்க சொன்னா என்னங்க பண்றது?
தூக்குனா தூக்கம்,
டேய் தூக்குடா.
தூக்கணும்ல.
ஆ ஆ ஆ
மியூசிக்கு
ஏய்
எப்படி தூக்குறேன் பாருங்க.
தூக்கு.
ஏய், அவர் என்னைய தான் தூக்க சொன்னார், சேலைய தூக்க சொல்ல.
டேய் உன்னை என்ன பாவாடை யாரை தூக்க சொன்னேன்?
வலிக்கிருச்சு வலிக்கிருச்சு வலிக்கிருச்சு. எப்படி தூக்குறேன் பாருங்க.
ஏய், நீ சைடா வந்து தூக்கு.
தூக்குறேன்
மரியாதை தூக்குடா.
தூக்குறேன். வாசிங்கப்பா சாமியே. இருமா இருமா, ரெண்டு காலை விரி, உள்ள கை விட்டு அப்படி தூக்குறேன்.
அவர்னால முடியல. என்ன? ஏய் போயாங்கிட்டு நீ ஒன்னத்தையும் கொடுக்க வேணாம். அவர்னால முடியல சாமி.
மானங்கட்ட ஜென்மம்.
வாடம் வந்துருச்சா?
டேய் குத்துனது நீ எல்லாம் பொம்பளை வெக்கமல்ல.
நோ ஆம்பளை.
டேய் டேய் உன் பொண்டாட்டி தூக்கிட்டு போடா, தூக்கிட்டு போடா.
இல்ல பொட்டாட்டியவா? இவர் Start music.
ஆமா.
ஐயா ஐயா.
டேய்.
இந்தா இந்தா
தூக்கணும் தூக்கணும் மொத்தத்துக்கு தூக்க விடாம பண்ணிட்டேப்பா.
ஏய் இந்தா இந்தா
என்னாச்சு?
அப்பா கொட்டை வலிக்குதுப்பா.
வைடா
அப்பா
போ
ஐயோ போச்சே போச்சே.
போ.
உடப்பம்பட்டியில கார்ல வரும்போதே பிளான் பண்ணி பேசிட்டு வந்திருப்பிய போல இருக்கப்பா.
இப்போ நான் தான் கூட்டி வர்றது கூட்டி வர்றதெல்லாம்.
என் கொட்டை
ஐயோ ஐயோ தம்பி,
ஏன் மறுபடியும் கொட்டை நசுக்கணுமா?
நகைச்சுவை நடிகர் அருமை மாப்பிள்ளை சிரிப்பின் சிகரம், ஒரு தலை சிறந்த ஒரு நகைச்சுவை மன்னர்.
ஐயா
அவர்களுக்கு நேற்று பிறந்த நாள். பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை உங்கள் அனைவருடைய சார்பிலும் மாப்பிள்ளை அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள், எனது வாழ்த்துக்களும்.
ஆரம்பம் நல்லா தான் இருக்கு, பினிஷிங் தான் சரியில்லை.
போயிட்டா போயிட்டா, நன்றி. போயிட்டா போயிட்டா.
தங்கச்சி உனக்கா அண்ணே ரொம்ப அடி வாங்கியிருக்கேன்டா, ஒரு 500 ரூபா குடுறா, ஒரு ஆப்பு வாங்கணும்.